ஆ, மாடு அவுக்கலாம்.
பிடிச்சிக்கிறியா? ஆ எடுப்போம்.
அடுத்து வருது தேனி மாவட்டம் தர்மாபுரி மாயப்பெருமாள் மாடு. தேனி மாவட்டம் தர்மாபுரி மாயப்பெருமாள் மாடு. மாட்டை பிடிச்சா தங்க தமிழ்ச்செல்வர் ஒரு அண்டா.
அண்டா வழிவனைப்பா. தேனி வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் வழங்க ஒரு அண்டா.
அமைச்சர் வந்திருக்காரா? விடுங்கப்பா, கேமரா ஓடிட்டு இருக்கு. ஆமா விடுங்கப்பா.
ஒரு ஆளு தான், ரெண்டு பேர் பிடிச்சா பரிசு கிடையாது. ரைட்டு, ஒரு ஆள் மட்டும் தான் விட்டுரு. இல்ல மாடு விலைக்கிருச்சு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு தான் வெற்றி பெற்று. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கப்பா. இந்தா இருக்கு பாருப்பா, இங்கிட்டு இங்கிட்டு போப்பா.
அடுத்து தேனி மாவட்டம் அணைப்பட்டி சிவசாமி மாடு.
அந்த அந்த அங்க வாப்பா.
தேனி மாவட்டம் அணைப்பட்டி சிவசாமி மாடு. மாட்டுக்கு பரிசு வேகமா சொல்லுங்க தலைவரே.
அண்டா என்னது?
லட்சுமி சில்க்ஸ் வழங்க பட்டுச்சாலை ஒன்று, நாலாயிரம் மதிப்புள்ள பட்டு மாடு வெற்றி பெற்றது.
பட்டுச்சேலை எடுத்து வச்சிரு. பட்டுச்சேலை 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 ஒண்ணு, அண்டா ஒண்ணு.
மாட்டுக்கார் பட்டுச்சாலை வாங்கிக்கங்க. அடுத்தது தேனி மாவட்டம் சந்திராபுரம் அமரன் மாடு.
வேட்டி சட்டை வேட்டி சட்டை கொடுங்க.
தேனி மாவட்டம் தேனி.
ரெண்டையும் போடுறா.
மாட்டை பிடிச்ச அண்டா ஒன்று.
தங்க தமிழ் செல்வ வழங்க அண்டா ஒண்ணு. வேற
மாடு அவுத்தாச்சு, வெளியே வரட்டா, தள்ளு வரட்டா தள்ளு. தேனி மாடு அமரன் மாடு அவுத்து விடுங்கப்பா. என்ன திரும்பி வருவே, திரும்புப்பா.
அதான் தங்க தமிழ் செல்வன் வழங்கக்கூடிய ஒரு அண்டா.
ஏய் அப்படி இல்லப்பா, முதுகுல தட்டணும்.
உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேணாம் எதுவும்.
ஆ ஓ மாட்டை அனுப்புங்கப்பா. அண்ணே நிறைய இருக்காட்டு பாராட்டி மாட்டுக்கார் முன்னாடி ஓடி வா குடுகுடுன்னு.
நான் வந்து மோடி மோடி யூடியூப் சேனல்.
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பிட்புல் நிறுவனத்தின் சார்பாக யமகா பைக்கும் மற்றும் விழா கமிட்டியிலிருந்து
ஆ அப்படி கூப்பிட ஓடி வா.
மொபைல் என்ன சாம்சங் நினைக்கிறேன்.
பணியனும் வழங்குகிறார்கள்.
ஆ போ மாட்டுக்காரர் மாடு வருது, விட்டுப்பா.
தூர தூரம் வரா
ரெண்டு மூணு பேரு மாட்டுக்கார பரிசு.
போடு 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 போடு.
மாடு மாடு.
ஏய் தம்பி தெக்க போங்கயா, இன்ஸ்பெக்டர் சொல்றாருல, தெக்க போங்க, தெக்க போங்கப்பா, இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, போங்க போங்க.
இந்த ஜல்லிக்கட்டு விழாவை சீரும் சிறப்பாக
ஜல்லிக்கட்டு காலத்து சிறப்பா போயிட்டு இருக்கு. கொஞ்சம் நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க.
நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் மதிப்புக்குரிய காவல்துறை ஏடிஎஸ்பி ஐயா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வாகனங்களை வெட்டி விடுங்க. எஸ்எஃப் ரோட்ல வெட்டிட்டு வந்துருங்க. எஸ்எஃப் உள்ள வெட்டிட்டு வந்துருங்க சார், சீக்கிரம்
ஏய் தம்பி சாயரத்தை பேருங்க தொங்கி போற மாதிரி. புழுக்கார பாட்டு புழுக்கார பாட்டு இறங்கி கொடுங்க சார்.
சார். வெயிட் பண்ணுங்க, டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, கிளியர் பண்ணிடலாம்.
சார் சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் மாடு வைப்போம்.
அண்ணா சேர் இல்ல, இருக்கிற அண்டாவை தூக்கி வந்து போடுங்க. வீட்டு இருக்கிற அண்டா பூரா கொண்டு போடுங்க. நீ அண்டா போடுங்க. சேர் மூணுதான் இருக்கா?
குயிக்காக போயிட்டு வந்துருக்கு தம்பி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார்.
அண்டா தூக்கி போடுங்க. கிஃப்ட் பாக்ஸ் அண்டா.
சார் வெயிட் பண்ணுங்க, வந்துட்டோம்.
சரி சார்.
சீக்கிரம் எல்லாம் கிளியர் பண்ணுங்க. தம்பி பிடபிள்யூ இன்ஸ்பெக்டர் பிடபிள்யூ சீக்கிரம் எல்லாம் அனுப்பலாங்களா? சீக்கிரம் சீக்கிரம் லாஸ்ட் லாஸ்ட் ரவுண்ட் சீக்கிரம் போங்க. எல்லாம் உள்ள உள்ள போங்க, உள்ள போங்க. போலீஸ் அலர்ட்டா இருங்க. எல்லாம் உள்ள போங்க.
ஏய், பச்சை டவுசரு கீழே இருக்கு, இறங்கு, இறங்குற போப்பா அங்கிட்டு.
ஏ ஏ ஏறியா தம்பி, ஏறி ஓடு, கிளம்பு.
வேற யாரு கையில மட்டும் கொடுத்துறாங்க.
ஏ கிளம்பியா? ஓடு ஓடு மாமா, அனுப்புங்க, அனுப்பலாம்.